நானே ஒரு வெங்கம் பையன், பிச்சைக்கார பையன், காசு வேணும்னா தானுக்கிட்டையும் சுந்தர்சிக்கிட்டையும் தான் கேட்டு வாங்கிட்டு இருப்பேன். என்கிட்ட வந்து 30,000 ரூபாய் மாதம் மாதம் கொடுத்து என்னை மெயின்டைன் பண்ணணும்னு சொல்கிறா அப்படின்னு அவனோட மூத்தோர் யாரோ இருக்காங்களாமே, மூத்தவர் யாருன்னு தெரில, முடிஞ்சால் அந்த பேரை சொல்லுப்பா, யார் அதுன்னு பார்க்கலாம். இறந்துட்டாங்கன்னு வேற சொல்கிற, இறந்தவங்கள தப்பாக பேசக்கூடாதுங்கிற குறைஞ்சபட்சம் மரியாதை எனக்கு தெரியும், உனக்கு அது தெரியாதுக்கு என்ன பண்ண முடியும்?
இங்க பாருங்க, அதிகபட்சம் அவ வச்ச கோரிக்கை என்ன? எங்க அண்ணன்ட்ட போய், எங்க மூத்தோர்கிட்ட இறந்து போயிட்டாரு, மாசம் 30-30,000 கொடுத்து என்னை மெயின்டைன் பண்ணிக்க சொல்லு. இந்த வார்த்தை வப்பாட்டி வச்சுட்டு எங்க அப்பா கேட்டார். எங்க அப்பா பாரதி, டேய் என்னதான்டா மைனா அவளுக்கு அப்படின்னு. ஒன்றும் இல்லை, 30-30,000 கொடுத்தா அவளை என்னை வச்சுக்கிற சொல்றா, வச்சுக்கிறவா உன் மருமகனை சோத்துல வெஸ்த போட்டு கொல்லுவா, பரவாயில்லையா? அப்படியா நான் சொல்லுவா அப்படின்னு இதுதான் சொல்றேன்.
ஏன் உன் மூத்தவர்னு ஒருத்தரை சொல்கிற, ஒரு பொண்ணு வந்து உன் மூத்தவர்கிட்ட மாதம் மாதம் 30,000 ரூபா கொடுத்து என்னை மெயின்டைன் பண்ணிக்க சொல்லு அப்படின்னு அந்த புள்ள சொல்லுதுன்னு உன் மூத்தவர் வந்து உங்ககிட்ட சொல்கிறாங்க. அது எப்படி அந்த மூத்தவர்கிட்ட சொன்ன விஷயத்த உங்ககிட்ட வந்து எப்படி சொல்கிறாரு? இல்லை எனக்கு தெரியல, அவர் என்ன மூத்தவரா இல்லை மாமாவா? மாமாவா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நீ சொல்கிறத பார்த்தா அப்படிதான்ப்பா இருக்கு. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரியல, நீ சொன்ன இந்த மூத்தோர், இப்போ ரீசெண்டாக அந்த சாட்டை பையன், அப்புறம் இப்போ கூட ஒரு பேர் லூயிஸ்னு ஒருத்தன், இவங்கெல்லாம் சேர்ந்து எதுக்கு உனக்கு மாமா வேலை பார்க்கணும்னு எனக்கு தெரியல. இந்த லட்சணத்தில் உங்கள் அப்பா வேற உனக்கு மாமா வேலை பார்த்துருக்காரு பாரதி ராஜா, அப்படித்தானே? சரி, நாங்கெல்லாம் பாரதி ராஜாவை இயக்குனர் இமயம் செம்மையா படம் எடுப்பாரு, அவரோட படங்கள் தான் பார்க்கணும் அப்படிலாம் நினச்சிட்டு இருந்திருக்கோம். சாதிக்கு எதிரான படங்களை எடுத்திருக்காரு, மதங்களுக்கு எதிரான படங்களை எடுத்திருக்காரு, பெண் விடுதலைக்கான படங்களை எடுத்திருக்காரு. புதுமை பெண்ணுங்கிற படத்துல பெண்ணுரிமையை பத்தி பட்டையை கிளப்பி பேசியிருப்பாரு. பாரதி ராஜா எடுத்த படத்திலேயே ஆகச்சிறந்த படம்னா அது புதுமை பெண் தான். அந்த படத்துல ஆஸ்தான ஹீரோ ஜெயிலுக்கு போயிடுவான், ஆஸ்தான ஹீரோயின் ரேவதி அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. புருஷனை ஜெயிலிருந்து வெளியே கொண்டு வர்றதுக்காக அவ்வளவு கஷ்டப்படுவாங்க, அவ்வளவு வேலை பார்ப்பாங்க. சமூகமே தப்பா பேசும், ஆனா ரேவதி அவ்வளவு உறுதியா நிற்பாங்க. அதுல ஒருத்தர் சொல்லுவாரு, நீ எனக்கு நிர்வாண மாடலா நின்று கொடுத்தனா நான் உனக்கு அவ்வளவு பணம் தருவேன்னு ஒரு ஆர்டிஸ்ட் சொல்லும்போது அவங்க அதையும் பண்ணுவாங்க. இந்த புரட்சி எல்லாம் பண்ண பாரதி ராஜா உனக்கு புரோக்கர் வேலை பார்த்துருக்காருன்னு நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அது எப்படி கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம கூட இருந்தவங்களையும் கூட இருக்கிறவங்களையெல்லாம் இவ்வளவு அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்கிற பாரதி ராஜா ஒருவேளை அந்த வேலை பார்த்துருப்பாரோ? உங்க அப்பன் தானே அது. இதுக்கெல்லாம் பதில் பாரதி ராஜா சொன்னாதான் உண்டு. தமிழர்களுக்கு மிகவும் பிடித்த இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களே, உங்களோட கடைசி மரியாதையை கூட இவன் தூக்கி குப்பையில போட்டான். தயவு செஞ்சு நீங்க பேச முடியலன்னா கூட பரவாயில்ல, எழுதியோ இல்லை அறிக்கையாவோவாவது விட்டுருங்க. உயிரோடு இருக்கிறவங்கள பார்த்து இவ்வளவு பேசுறான். நீங்க சொல்லாம விட்டீங்கன்னா என்ன தெரியுமா இவன் விட்டா சொல்லுவான், 2-3 மாசம் 30,000 ரூபாய் கொடுத்து ஹெல்ப் பண்ணதே பாரதி ராஜா தான் அப்படின்னு சொன்னாலும் சொல்லிடுவான். உங்க மரியாதைய ஐயா நீங்கள் தான் காப்பாற்றிக்கணும். நீங்கள் விளக்கி சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிருவீங்க, இல்லைன்னா உங்களை விளக்கு பிடிச்சவன்னு சொல்கிறதுக்கு கொஞ்சம் கூட தயங்க மாட்டா இந்த நாய்.
ஒரு பாலியல் தொழிலாளி அவ, அதுக்கு ஆதாரங்களை நான் காட்டவ.
அண்ணன் நிறைய சான்று வச்சிருக்காருங்க. இந்த சான்றெல்லாம் நீ கலெக்ட் பண்ண சான்றா இல்லை உன் பொண்டாட்டி கலெக்ட் பண்ண சான்றா? ஏன்னா பாக்யராஜோட சின்ன வீடு அப்படிங்கிற படத்துல இந்த சீனெல்லாம் வரும். இதே கேஸ் தான் இங்கே கயல்விழி படத்துல கல்பனா. கல்பனா அப்படியே அவங்க அப்பங்கிட்ட சொல்லி அப்படியே ஊர் ஊரா போய் டேட்டாலாம் கலெக்ட் பண்ணி எடுத்துட்டு வருவாங்க. இப்போ அந்த சான்றெல்லாம் நீ வச்சிருக்க அப்படித்தானே? தம்பி, உன்னோட சான்றே ஊரு புள்ள ஓடிக்கிட்டு கிடக்குது. அந்த கோடம்பாக்கத்துல ஒரு துணை நடிகை, லண்டன்ல ஒருத்தர், இலங்கையில ஒருத்தர், அதுவும் போக சிரிப்பு சிரிப்பா வருதுடா. ஆக்சுவலா நீ தான் பாலியல் தொழிலாளி. எங்க போனாலும் பணத்தை வாங்கிட்டு வர்றது நீ தான். இந்த கயல்விழிகிட்ட கூட நீ தானே பணம் வாங்கிக்கிட்டு இருக்கிற. நீ ஒண்ணு மாசம் மாசம் அப்படியே மனசு வச்சு 30,000லாம் கொடுக்கல. நீ விஜயலட்சுமி கிட்ட இருந்து திருடன பணத்தை திருப்பி குடுறா அப்படின்னு தான் கேக்குறாங்க. ஆனா என்னன்னு தெரியல, நீ சினிமாக்காரங்கிறதுனாலயா சினிமால இருக்க எல்லா கதையும் உனக்கு மேட்ச் ஆகுது. இந்த விதி படத்தோட கிளைமேக்ஸ் சீன் வந்துச்சுல இப்போ, அந்த ராதா இருக்காங்கல்ல, ராதா அவங்க கடைசியில அதர்ம மனோஜ் கிட்ட இது சுஜாதா கிட்ட வந்துருவாங்க. சுஜாதாட்ட வந்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அவர் கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஆளா இருக்காங்க, நான் அதிமுகவோட ஆட்சியிலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், ஆனா அவர் அடுத்த நாளே இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் சொல்லிட்டாரு, அதனால அவர் தொடக்கூட முடியலைங்க அப்படின்னு சுஜாதா கிட்ட வந்து சொல்லுவாங்க. சாரிங்க, ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கா, கன்ஃபியூஸ் ஆகுது. அதாவது ராஜா மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியல அப்படின்னு சுஜாதா கிட்ட வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த விதியோட கிளைமேக்ஸ் வந்துருச்சா, கூடவே இந்த நாயோட கிளைமேக்ஸும் வந்துருச்சு. நம்ம சுஜாதா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, டைகர் தயாநிதியை பற்றி எல்லாம் கேள்விப்பட்டோன்னையும் இந்த லூயிஸ்னு ஒருத்தன் சீமானோட அக்கா புருஷன், இவனை பொறுத்த அளவுக்கு புரோக்கர் பையன். இந்த புரோக்கர் பையன் விஜயலட்சுமி கிட்ட போய் பேசியிருக்கிறான். அந்த ஆடியோ ரெக்கார்ட் பண்ணனால அது மனோஜ் தோழர் கிட்ட வந்துருச்சு. ஒரு விஷயம் நல்லா நோட் பண்ணீங்கன்னா, விஜயலட்சுமி கிட்ட போய் இவனுக்காக பேசுகிற மாமா பையனுங்க எல்லாரும் மாமா உங்ககிட்ட பேசுவாங்க, மாமா உங்ககிட்ட பேசுவாங்கன்னே பேசுகிறாரு. மொத்தத்தில் எவன்டா புரோக்கரு, எவன்டா மாமா, எவன் மாமா, இவன் புரோக்கரா அவன் புரோக்கரா, இவன் மாமாவா அவன் மாமாவா, ஒன்றும் புரியல. ஆனால் ஃபுல் ரெக்கார்டும் சுஜாதா கிட்ட, இது நம்ம அதர்ம மனோஜ் தோழர் கிட்ட வந்துருச்சு. நேற்று ஒரு சாம்பிளை ரிலீஸ் பண்ணியிருப்பாரு, எல்லாரும் கேட்டிருப்பீங்க. இதில் என்ன ஃபன்னுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போய் பேசின அந்த புரோக்கர் பையன் இருக்கான்ல, அவன் இந்த சீமான் சொன்ன மூத்தோரை பற்றி ஏதோ பேசியிருப்பான். அதுக்கப்புறம் போகிற புரோக்கர் பையன் என்ன சொல்லுவான், அக்கா அதுக்கு முன்னாடி வந்த புரோக்கர் பையன் உங்ககிட்ட கேம் ஆடிட்டாங்கக்கா, ஆனால் உங்கள் மாமா எங்கள் அண்ணன் உங்கள் மேலே மசுரையே வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவானா. இந்த மூணாவது போகிற புரோக்கரை என்ன சொல்லுவான், அக்கா அக்கா ஃபர்ஸ்ட் புரோக்கரும் செகண்ட் புரோக்கரும் உங்ககிட்ட கம்யூனிகேட் சரியா பண்ணலை, மற்றபடி மாமா உங்க மேலே மசுரையே வச்சிருக்காரு. இந்த கடைசியா போன லூயிஸுங்கிற மாமா பையன் என்ன தெரியுமா பண்ணியிருக்கான், இதுல சாட்டை அப்புறம் சேரன்லாம் வராருங்க, பாரதி கண்ணம்மா சேரன்லாம் வராரு. இவங்கெல்லாம் சீமான் கிட்ட சரியா கம்யூனிகேட் பண்ணலையாமா. ஏண்டா புரோக்கர்ஸ் நீங்கெல்லாம் மனுஷங்களாடா? இல்லை கேட்குற, அவன் ஏதோ பண்ண தப்புக்கு ஆடிட்டு இருந்ததுக்கு நீங்க ஏன்டா போய் மாத்தி மாத்தி கால் பண்ணி எவனையோ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? அவன் என்னடானா அவன் சரியில்லைங்கிறான், அடுத்தவன் அவனும் அவனும் சரியில்லைங்கிறான், அடுத்து வரவன் அவனும் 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 சரியில்லைங்கிறான். மொத்தத்தில் உங்க நொன்ன நாய் சரி இல்லடா, அதை எப்படா சொல்ல போறீங்க?
ஒரு பாலியல் தொழிலாளி அவ, அதுக்கு ஆதாரங்களை நான் காட்டவ.
பாவம் அந்த பிள்ளை அழுதுட்டு ஒரு வீடியோ வேற போட்டிருக்குது. உலகத்தில் எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, சொந்த காசை கொடுத்து சூனியம் வச்சுக்கிறதுன்னு. அதை கேள்விதான் பட்டிருப்போம், இப்போதான் பார்க்குறேன். இதில் என்ன பெரிய வருத்தம்னு பார்த்தீங்கன்னா, திருப்பி இந்த நாய் மீட்டிங்கெல்லாம் போய் பேசுதுங்க. அதே மாதிரி இந்த 2 நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, இவன் பாஷையில் சொல்லணும்னா இவனோட ரொமான்ஸை பார்த்து வந்தவங்கன்னு சொல்லணுமா, இல்லை பாலியல் தொழிலாளின்னு சொல்லணுமா, இல்லை ஃபிகருன்னு சொல்லணுமா? சரி வித்யா வீரப்பன் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் அந்த கட்சிக்கு யார் அப்படிங்கன்னு நீங்கள் சொல்லணும். ஏன்னா இவங்கிட்ட சொன்னோன்னா அது தப்பாக போகுது. நீங்கள் இந்த 2 நாளாக அழுது புரண்டு கதறினதுக்கு உங்கள் அப்பனை பற்றி இவன் என்ன பேசியிருக்கான்னு கேளுங்க.
இந்த நாட்டிலே களவு செய்பவன், திருடுபவன், நிலத்தின் வளத்தை கொள்ளையடித்து கொழுப்பவன் எல்லாம் சமூகத்தில் பெரிய மனிதர்கள், போற்றத்தக்கவர்கள்.
களவு செய்பவன், காட்டை கொள்ளையடிப்பவன், திருடுபவன், இன்னொரு பேரை விட்டுட்டியப்பா, அதை ஏன்பா விட்ட? அந்த கர்மத்தையும் சேர்த்து சொல்ல, அதுதானே முக்கியம், அதை ஏன் சொல்லாம இருக்க? ஏன்னா அவன் தான் இப்ப தலைவனா ரொம்ப சுத்திக்கிட்டு கிடக்குறான். பாலியல் குற்றவாளி, பெண்களை பாலியல் ரீதியாக சுரண்டுபவன், அதை ஏன் சொல்லல? இது கூட இன்க்ளூட் பண்ணணும். இவங்கெல்லாம் தலைவரா இருக்கக்கூடாது, இவங்கெல்லாம் பண்றது தப்பு அப்படின்னா நீயும் அப்ப தலைவரா இருக்கக்கூடாதுப்பா, நீயும் யோகியமயிர் கிடையாது, நீ பண்ற தப்பையும் சொல்லுடா பாலியல் குற்றவாளிங்கிறத. இவனும் இவன் தம்பின்னு சொன்னா தப்பு, இவனும் இவனோட புரோக்கர் பையனும் சேர்ந்து ஏதோ பேசியிருக்காங்களாமா, அது என்னன்னு கேளுங்க.
அண்மையிலே நானும் என் தம்பி துரைமுருகனும் பேசிக் கொண்டிருந்தோம். அதற்கு சான்று புஷ்பா என்கிற ஒரு திரைப்படம். அது போன்ற படங்கள் தான், திரைப்படங்கள் தான் இன்று ஏகப்பட்ட படங்கள் உருவாகி வெற்றிகரமாக ஓடுகிறது. மக்களின் மனநிலையை மாறிக்கொண்டிருக்கிறது. சந்தன மரக்கட்டையை வெட்டி விற்பது, கடத்துவது என்பது சட்டப்படி குற்றம். ஆனால் தொடர்ச்சியாக அந்த குற்றச் செயலை செய்கிறவன் கதையிலே கதாநாயகன், ஹீரோ.
ம் ம்
அதை தடுக்க போராடுகிற காவல்துறை அதிகாரி வில்லன், கெட்டவன். கடைசியாக அவனால் முடியாமல் தோற்று போய் அந்த காவல்துறை அதிகாரி தற்கொலை செய்து கொண்டு செத்து போகிறான்.
இந்த களவாணி கதாநாயகன் வென்று விடுகிறார். சமூகம் எப்படி கட்டமைக்கப்படுகிறது என்பதை அறிவார்ந்த என் தமிழ் சமூக மக்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அறிவார்ந்த என் தமிழ் சமூகத்து பிள்ளைகள், என் தம்பி தங்கைகள் சிந்தித்து பார்க்க வேண்டும். சந்தன மரத்தை வெட்டி விற்கிறவன் குற்றவாளி. ஆக்சுவலா படத்துல செம்மரத்தை தான் வெட்டி விற்பாங்க, இவன் சந்தன மரம்னு சொல்லியிருக்கான். சந்தன மரத்தை வெட்டி விற்கிறவன் குற்றவாளினா அப்ப வீரப்பன் யாருப்பா? அப்ப அவரும் குற்றவாளி, அப்படித்தானே? வித்யா வீரப்பன் உங்க அப்பாவை தான் அசிங்கப்படுத்தியிருக்கான், என்னன்னு கேட்கலாம்ல, இங்க கொஞ்சம் கதறுங்க. புஷ்பா அப்படிங்கிறது ஒரு வெறும் சினிமா, அது ஒரு பேத்தல் படம். நிஜத்துல அந்த வேலையை பண்ணிட்டு இருந்தவன் இவங்க அண்ணன். எனக்கு மிகப்பெரிய டவுட் எப்போ நமக்கு இருக்கிறதா, உள்ளபடியா இவன் தான் தற்குறியா இல்ல முன்னாடி இருக்கிறவங்க எல்லாம் தான் தற்குறியான்னு புரியல. இந்த வீரப்பன் சந்தன மரத்தை வெட்டி விற்கிறத வீடியோவா எடுத்திருப்பாங்க. அதை இவங்கிட்ட போட்டு காமிக்கிறவங்க ரிவர்ஸ்ல போட்டு காமிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை இன்னும் இவன் நம்புறான்னு நினைக்கிறேன். அதாவது லாரியில சந்தன மரம் அப்படியே போகும், அது அப்படியே ரிவர்ஸ் வருமா, வந்ததுக்கப்புறம் அந்த மரமெல்லாம் கீழே விழுகுமா, அப்புறம் ஒருத்தன் கோடாலி எடுத்துட்டு வந்து வச்சு வச்சு எடுப்பான். அந்த மரத்தோட கிளைகளும் மரமும் எல்லாம் வந்து அப்படியே திருப்பி திருப்பி ஒட்டிக்கும். திருப்பி இந்த பக்கம் ஒருத்தன் அதே மாதிரி கோடாலியை வச்சு வச்சு எடுப்பான். படுத்துட்டு இருக்கிற மரம் அப்படியே நெட்டுக்குன்னு நிற்கும். அப்படி நிற்கிறப்ப வீரப்பன் போய் அந்த மரத்தை தொட்டு பார்த்துட்டு அப்படியே அண்ணாந்து பார்ப்பாரு. அந்த சீனை பார்த்து போட்டு, ஐயோ லாரியில போன மரத்தை கொண்டு வந்து நட்டு வச்சு மரத்தை என் அண்ணன் வீரப்ப, இவன் அந்த ரேஞ்சுக்குள்ள பேசிட்டு திரிறான் பிக்காளி பையன். வித்யா வீரப்பனுக்கு புகழ் வர்றது அப்படின்னு தெரிஞ்ச உடனேயுமே அவங்க அப்பனை தப்பா போர்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சுட்டான் இந்த சனத்தவளை. ஏமா நீ தானே அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து அழுதது, எங்க அப்பாவை இப்படித்தான் ஆக்கிட்டீங்க, என் சித்தப்பாவை இப்படி ஆக்கிட்டீங்களா அப்படின்னு சொன்னீங்கல்ல. உங்க சித்தப்பன் தான் சொன்னா உங்க அப்பன் பெரிய குற்றவாளி, பயங்கரமான குற்றவாளின்னு. இனி நீங்க அவங்க கூட இருக்கணுமா வேண்டாமான்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். நீங்க தற்குறியா இல்லையாங்கிறதும் நீங்க தான் முடிவு பண்ணணும். அன்பார்ந்த சீமான் கட்சியில இருக்கிற பெண்களே, தயவு செஞ்சு நீங்க பெண்களா இல்லையாங்கிறத முதல்ல சோதிச்சுக்கங்க. இந்த உங்க அண்ணனே தானே சொன்னா ஒரு வில்லனை கதாநாயகனா தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கு சமூகம்னு. அந்த ஆரம்பமே சீமான் தான். ஒரு மிகப்பெரிய பாலியல் குற்றவாளிய தானே பாலியல் குற்றவாளின்னு ஒத்துக்கிட்டாலும் தற்குறிகளா இருக்கிற நாங்க ஒத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு இருக்குது. எந்த விதத்துல நியாயம்? புன்னகையாவும் சொல்றேன், கோபமாவும் சொல்றேன். உங்களை நீங்களே சோதிச்சு பார்த்துக்கங்க, நீங்க பெண்கள் தானான்னு. இப்படி ஒரு யோகியனை நீங்க என்னைக்காச்சும் பார்த்துருக்கீங்களா? விரும்பி வந்து படுத்துக்கிட்டவ, மாசம் மாசம் பணம் கேட்டவ, அவ என்ன வயசுக்கு வந்து குச்சில உட்காந்துருந்த குழந்தையா, இல்ல காலேஜ்ல படிச்சுட்டு இருந்த புள்ளையா, இல்ல எங்க கட்சியில இருக்கிற மகளிர் பாசறை உறுப்பினர்களா? இந்த ரேஞ்சுக்கு கேவலமா பேசிக்கிட்டு திரியிறான். நீங்க தான் முடிவு பண்ணணும். நல்ல முடிவு எடுப்பீங்கங்கிற நம்பிக்கையோட புன்னகையோட நன்றி, வணக்கம்.